ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு இல்லத்தரசிக்கான ஒரு வீடியோவே நம்ம சொல்லலாங்க. ஆமாங்க, நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்மளுக்கு செஞ்சாலும் அந்த நாள் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும் ஓடும். அதே சமயத்தில் வந்து நம்ம பெண்களாக நம்ம என்னென்ன வேலைகள் எவ்வளோ தான் செஞ்சாலும் நேரமே நம்மளுக்கு பத்த மாட்டேது இல்லைங்களா? ஸோ அதுக்கான வீடியோ தாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடல பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, பெண்கள் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது தூங்கி ஏஞ்ச உடனேயே நம்ம சோம்பேறித்தனம் படாமையே டக்குன்னு நம்ம வந்து பாயாக இருக்கட்டும், தலகாணியாக இருக்கட்டும், இல்லை போர்வையில் தான் நம்ம படுக்கிறோம் அப்படின்னாலும் டக்குன்னு அந்த எந்தெந்த மாதிரி எப்படி இருந்ததோ அந்த இடத்துல வந்து நம்ம மடித்து நீட்டாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரூமே கொஞ்சம் நீட்டாக நம்ம மடித்து வச்சுருந்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், நம்ம பார்க்கவும் சந்தோஷமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து அந்தமாரி செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் இது செஞ்சு பாருங்கள். அது பார்த்தோன்னே உங்களுக்கு மகிழ்ச்சி வரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு, அதாவது என்ன தான் நம்ம கூட்டி கூட்டி எடுத்தாலும் அன்னன்னைக்கு வரக்கூடிய டஸ்ட்டு நிறையவே இருக்கும். ஓகேங்களா? வீடு வந்து எப்படி தான் சுத்தம் பண்ணாலும் அது இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். வீட்டில் வந்து கை குழந்தை வச்சுருந்தாலும் அந்தமாரி இருக்கும். ஓகேங்களா? சின்ன சின்ன பொருட்கள்லாம் எங்கெங்கே இருக்கோ அந்தந்த இடத்துல நம்ம வச்சுக்கிட்டு அது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரும் கஷ்டமாயிடுங்க. காலையில் நம்ம 5 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளோ தான் வேலை இருந்தாலும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? இப்போ வந்து வீட்டில் வந்து நம்ம துணிமணிலாம் துவைச்சி போட்டிருப்பீங்களா? நம்ம வந்து காலையில் வந்து ஒரு கட்டில் மேலேயோ இல்லை சேர் மேலேயோ போட்டு இருக்க துணியை வந்து நம்ம வந்து அப்படியே விட்டுருவோங்க. என்ன தான் நம்ம எடுத்து வைக்கணும்னு நினச்சாலும் ஒரு சோம்பேறித்தனம் பட்டுட்டு அப்படியே விட்டுருவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா இன்னும் நாம் செய்யக்கூடிய வேலையிலேருந்து ரொம்பவே குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பாதி வேலை நம்மளால் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேலையையும் சீக்கிரமாக நம்ம செஞ்சுட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே பெரும் பெரும் வேலை, அதாவது நம்ம என்ன தான் மாதம் கணக்கில் சம்பளம் வாங்கினாலும் 10,000த்துலேருந்து 1,00,000 ரூபாய் வரைக்கும் நம்ம சம்பளம் வாங்கினாலும் அந்த சம்பளம் காசு வந்து நம்ம வந்து எப்படிலாம் சிக்கனம் பண்ணணும், எப்படிலாம் சேமிக்கணும், ஃப்யூச்சரில் எப்படி சேமித்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க. நம்ம வந்து அன்னன்னைக்கு கணக்கு நம்ம கணக்கு போட்டு எழுதி இந்த பட்ஜெட்குள்ளே தான் நம்ம முடிக்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோடு நம்ம எழுதி இருந்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளாலையும் காசு வந்து saving பண்ணி வைக்க முடியும். ஓகேங்களா? நம்ம பட்ஜெட் போட்டு எழுதுறனாலையும் நம்ம அன்னன்னைய செலவு கணக்குங்கள் நம்ம எழுதுனாலையும் நம்மளாலே காசு வந்து சேமிக்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, என்ன தான் நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தாலும் கொஞ்சம் வெளியே வந்தால் தான் நம்மளுக்கு வந்து மைண்ட் செட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகும் இல்லைங்களா? பெண்கள் நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தால் நிறைய வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை மட்டும்தான் நம்ம செய்வோம். நம்மளுக்கு அதுக்கான டைமை நம்ம ஒதுக்க மாட்டோம். ஸோ அதுக்கான டைம் நம்ம ஒதுக்கி நம்ம வந்து கொஞ்சம் வெளியே வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு கோயிலுக்காக இருக்கட்டும், கோயிலுக்கு நம்ம போக முடியலையா, கொஞ்சம் பக்கத்து தெரு வரைக்கும் நம்ம போயிட்டு வர்றதோ, கொஞ்சம் அக்கம் பக்கம் கொஞ்சம் பேசுகிறதோ, அந்த மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து மைண்டை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியும். ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். ஒரு நாள் நீங்கள் இதுமாரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அதே நீங்கள் ரெகுலராக பிடிச்சிக்குவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.